நாங்க மனசார விட்டுட்டு போறோம் சார், அவங்கள வச்சுக்க சொல்லுங்க சார். இதுல சாபம், மொத்த பேரோட சாபம் இருக்குது. வாழ்த்தி கொடுக்கல, இது பறிக்கப்பட்டு இருக்குது. நீங்க பதவி அமைக்கும் போது ஒரு ஒரு ஓட்டு உங்களுக்கு தேவையா இருந்திருக்கு.
எண்பத்தி ஏழுலேருந்து இதில் இங்கே இருக்கிறேன். ஆண்ட புண்ணியத்தில் நல்லா இருந்தேன். இப்போ மண்ணோட மண்ணாக்கிட்டாங்க. எங்கேருந்து வந்தேன்னா அங்கேயே அனுப்பிட்டாங்க.
இந்த இப்ப இருக்கிற இந்த ஆளுங்கட்சி வருமான்ட்டு எதிர்பார்த்து ஓட்டுங்க போட்டு நாங்க ஒரு ஒரு நாள் வெயிட் பண்ணி வரவழைச்சோம். வந்து உட்கார்ந்த உடனே எங்களுக்கு ரொம்ப நல்ல பரிசு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி ஐயா. ராணுவத்துல வேலை செஞ்சு பெரிய பெரிய பதவிகள்ல இருந்து பெரிய பெருசா வாங்கினவங்க. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு தெரியுமா? Care of platform. என்னோட அட்ரஸ் என்ன தெரியுமா? Care of platform. ஒரு குரூப் பவர்ல இருக்கிறீங்க, நாங்க தனி மனுஷன், எங்களால பேசதான் முடியும். நாங்க ஒத்துமையா நின்னோம், கெஞ்சி பார்த்தோம், கேட்டு பார்த்தோம், போராடி பார்த்தோம். நாங்க தோத்தோம், அவங்க ஜெயிச்சாங்க. கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு தமிழ்நாட்டு வாசின்னு சொல்றதுக்கு.
ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவையா மட்டும் இல்லாம அடையாளமாவும் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா வீடு தான். அவனுடைய சுகம், சந்தோஷம், அவனுடைய வாழ்வாதாரம் எல்லாமே அந்த வீடை சுத்தியே தான் இருக்கும். இப்படியான ஒரு சூழல்ல சென்னை அனகாபுத்தூர் பகுதியில அடையாறு ஆற்றங்கரை ஓரம் பகுதியில வசிக்கக்கூடிய ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுடைய வீடுகளை ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி இடிச்சு அவங்கள வேற ஒரு இடத்துக்கு குடிபெயர்க்கிறதுக்கான வேலைகளை இந்த அரசு தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாற்பது ஐம்பது வருஷமா நாங்க இங்க இருக்கோம். ஒரு குடியிருப்புக்கான தண்ணீர் வசதி, கரண்ட் வசதி, சாலை வசதி எல்லாமே இந்த அரசாங்கங்கள் மாறி மாறி எங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. போன மாதம் கூட இந்த அதற்கான வரித்தொகைகளை நாங்க வந்து செஞ்சிருக்கோம். அதற்கான ரசீதுகள் எங்கள்கிட்ட இருக்கு. இதே திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த பகுதியில வசிக்கிற மக்களுக்கு patta தர்றதுக்கான ரசீதுகளும் கூட கொடுத்தாங்க. இப்போ அதையெல்லாம் மறந்துட்டு அல்லது மறைச்சிட்டு எங்களை இங்கிருந்து வேறொரு இடத்துக்கு வலுக்கட்டாயமா குடிபெயர்த்துறாங்க எங்களுக்கு சொல்லி கண்ணீரோட இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க.
நான் பார்த்து அழுதுன்னு தான் இருக்கிறான்.
எங்களுக்கு இது அநியாயமா இருக்குங்க.
என்ன பண்ண முடியும்?
இது அநியாயம், இது அநியாயம்.
நாப்ப ஐம்பது
நான் அவ்வளவுதான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்றது?
ஐம்பது வருஷமா இருந்தாங்க. இருந்து நாற்பது மட்டும் என்ன?
நாற்பது வருஷம் இருக்கும் போதெல்லாம் தெரியலையா உங்களுக்கு? பத்து வருஷத்துக்கு மேல இருந்தாலே patta கொடுக்கணும். நாற்பது வருஷம் இருக்கும்போது தண்ணி கரண்ட் எல்லாம் கொடுக்கும் போதுதான் தெரியல, வரி வாங்கும் போதெல்லாம் தெரியல அவங்களுக்கு.
புள்ள வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தது, அவங்க மாமனார் நாற்பது வருஷம் இருந்துட்டாரு.
இப்ப எப்படின்னா எப்படி எடுப்பாங்க அவங்க?
நீங்க இங்க எவ்வளவு வருஷமா?
ஓட்டு கேட்டு வரும்போதெல்லாம் பட்டா வாங்கி தரோம் பட்டா அது சொல்லியே அவனுங்க ஓட்டு வாங்கி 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 ஜெயிச்சிட்டானுங்க. ஒரு கட்சிக்கார் வரல, ஒரு மீடியா வரவில்லை.
எல்லாம் வந்தது நாங்க கேட்காமலேயே நாங்க கேட்காமலே வீடு சாலை எல்லாம் வந்தது.
இது அக்கிரமம்னு அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு. அதனால தான் மீடியாவும் உள்ளே இறக்கல அவங்க.
எங்களுக்கு சொல்லியிருந்தா நாங்க அழகா போயிட்டு இருப்போம்.
இப்ப தரமட்டமா ஆனதுக்கு அப்புறம் மீடியா வரீங்க. இப்ப வந்து என்ன பிரயோஜனம்?
ஒரு ஒரு கல்லு ஒரு ஒரு மண்ணா வாங்கி ஒரு ஒரு சேமிப்புல வீடு கட்டினோம். யாருமே வந்து எதுவுமே சொல்லல முப்பது வருஷமா. திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு இது ஆக்கிரமிப்புன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களே வந்து அளந்து பார்த்து ஆத்துல இருந்து நீங்க தள்ளி இருக்கிறீங்க, இது ஆக்கிரமிப்புல ஆறை கரெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னாக்கா திடீர் அது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் சாலை போட்டு கொடு, ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, மின்சாரம் கொடுத்துருக்காங்க, ஆதார் கொடுத்துருக்காங்க, ஸ்மார்ட் கார்டு கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு நகரமா உருவாக்கணும். காடுனா காடு, அந்த மாதிரி ஒரு காடு. முள்ள வெட்டி சேத்துலயும் சகத்திலும் எல்லாத்திலும் தாண்டிக்கணும். எல்லா பக்கமும் மழை வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த ஆறு பெருக்கெடுத்து அடையாறு போச்சுன்னா பெரிய பெரிய நல்ல போஷ் ஏரியால இவ்வளவு தூரம் தண்ணி இருக்கும். சரியா? எங்க ஏரியால ஒரு பிட்டு தண்ணி இருக்காது. நாங்க வந்து வெளி மாநிலத்துல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தான்னா என்ன நீங்க ஆக்கிரமிப்பாளர் என்று சொல்லலாம். நாங்க இதே மண்ணுல தலைமுறை தலைமுறையா பிறந்து வளர்ந்து தமிழ்நாட்டுக்கு சொந்தக்காரங்க நாங்க. இப்ப அவர் கொடுத்திருக்கிறது பதினேழு லட்சம் வீடு நாங்களுக்கு மாற்று கொடுத்திருக்கோம் சொல்ல முதலமைச்சர் ஐயா சொல்லியிருக்கிறாரு, அவங்களுக்கு மறு அமைப்பு கொடுத்துட்டு எடுங்க, அவங்களுக்கு கஷ்டம். இதை விட பெரிய கஷ்டம் என்ன இருக்கு ஐயா? எங்க தாத்தா பாட்டுங்க எல்லாம் மிலிட்ரியில அதுல எல்லாம் வேலை செஞ்சு இதே சென்னை, இதே மவுண்ட்ல, இதே அனகாபுத்தூர்ல, இதே அக்கம் பக்கம் ரொம்ப கிட்டத்துல ராணுவத்துல வேலை செஞ்சு பெரிய பெரிய பதவிகள்ல இருந்து பெரிய பெருசா வாங்கினவங்க. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு தெரியுமா? Care of platform. என்னோட அட்ரஸ் என்ன தெரியுமா? Care of platform. எல்லாரும் போயிட்ட பிறகு சுடுகாடு ஆனதுக்கு அப்புறம் இங்க பூங்கால எவன் வந்து சந்தோஷமா இருப்பான்? நான் பாக்குறேன், நான் பாக்குறேன் சார். என் புருஷனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இது, லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். அவருடைய வேர்வை போட்டிருக்காரு, நின்னு கட்டியிருக்காரு. ஒரு ஒரு கஷ்டம் ஒரு ஒரு வலியோட அவர் போட்டிருக்காரு. இன்னைக்கு அவர் மன வருத்தத்தோட வெளியில இருக்காரு. நீங்க என்ன கொடுத்தா கூட அதுக்கு ஈடாகாது ஐயா. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு இது போகணும். இது இந்த மாதிரி எத்தனை நகரம் நீங்க அழிச்சடிக்கிறீங்க, இதோட சாபம் எல்லாம் மொத்தம் வரும், காட்டும், அதோட பிரதிபலிப்பு வரும். இந்த கட்சி வருமா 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 வருமா, இந்த இப்ப இருக்கிற இந்த ஆளுங்கட்சி வருமான்ட்டு எதிர்பார்த்து ஓட்டுங்க போட்டு நாங்க ஒரு ஒரு நாள் வெயிட் பண்ணி வரவழைச்சோம். வந்து உட்கார்ந்த உடனே எங்களுக்கு ரொம்ப நல்ல பரிசு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி ஐயா.
காயிதே மில்லத் நகர், தாய் மூகாம்பிகை நகர், தோபிகானா, எம்ஜிஆர் நகர், சாந்தி நகர், மொத்தம் ஆறு நகர், ஆயிரம் வீடு காலி.
எண்பத்தி ஏழுலேருந்து இதில் இங்கே இருக்கிறேன். ஆண்ட புண்ணியத்தில் நல்லா இருந்தேன். இப்போ மண்ணோட மண்ணாக்கிட்டாங்க. எங்கேருந்து வந்தேன்னா அங்கேயே அனுப்பிட்டாங்க. வெறும் மண்ணை, அதாவது குழிக்கு அனுப்பிட்டாங்க. மண்ணை போட்டு தான் மூடலை. மண்ணை போட்டு மூட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஒன்றுமே இல்லை உலகத்தில், அவ்வளோதான்.
அதை பாருங்க, அந்த ஸ்கொயரா ஒரு நத்த நல்ல எத்த தண்டிக்கா, அது என் ஃப்ரெண்டு வீடு. அவ ஆறு வருஷமா சவுதியில போய் ராவும் பகலுமா வேலை செஞ்சு ஆறு வருஷத்துல ஒரு நாள் கூட வரல. தொடர்ந்து அங்க வேலை பண்ணி, இங்க வேலை இல்லாத காரணத்தால அவ சவுதியில போய் நான் தான் அந்த வீட்டை பாத்துக்கினேன். அந்த வீட்டுக்கு இன்சார்ஜ் நான் தான் இருந்தேன். அதை போய் சவுதியில போய் சம்பாரிச்சு ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து ரெண்டு லட்சம் ரூபாய், அது ரெண்டு நாள் தான் ஆகுது அது போட்டது. அது அது எப்படி அழகா தள்ளிட்டாங்க பாருங்க. அதுல ரெண்டு வலி கூட இல்லை பாருங்களேன். அதுல அதுல அவ்வளவு வலி நிறைஞ்சிருக்கு. இதோ இந்த வீடு, இந்த வீடு, இந்த பாப்பா அவளோட புருஷனை படிக்க வச்சு, அந்த பசங்களை படிக்க வச்சு, அவங்க வீட்டுக்காரர் சம்பாரிச்சுன்னு வரதுல சேமிச்சு இப்பதான் தளம் போட்டாங்க. ஒரு ஒரு ரூம் கட்டினான். இடம் கீழே பத்தல அந்த பிள்ளைங்களுக்குன்ட்டு மேல ஒரு ரூம் கட்டினான். நாற்பது வருஷம் தொட்டுட்டாங்க அவங்க, இப்பதான் கட்டினாங்க. அத ரெண்டு நா நாலு நிமிஷத்துல தள்ளிட்டாங்க. நாங்க மட்டும் இல்ல, எங்களுடைய பிராணிகள், செல்ல பிராணிகள் இருந்தது. அதுங்க இப்ப திகிலோட ஓடுது. இந்த சத்தம், இடிக்கிற பிடிக்கிற சத்தம் கேட்கும் போது கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு தமிழ்நாட்டு வாசின்னு சொல்றதுக்கு.
இந்த பகுதி மக்களுக்கு ஆதரவா மே பதினேழு இயக்கம் தொடர்ச்சியா இந்த பகுதிகளில் வந்து போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் Pe Shanmugam இந்த பகுதிக்கு நேரடியாக விசிட் பண்ணி இங்க வந்து இந்த பகுதி மக்களுக்கு ஆதரவாகவும் அரசாங்கத்தோட இந்த செயல்பாட்டுக்கு எதிராகவும் அறிக்கை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் Thol Thirumavalavan இந்த பகுதி மக்களுக்கு வந்து ஆறுதல் தெரிவிச்சுட்டு போயிருக்காரு. இவர்கள் மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் வந்து இந்த பகுதியை வந்து பார்வையிட்டு இந்த பகுதி மக்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இப்படி எல்லா அரசியல் கட்சிகளும் சமூக இயக்கங்களும் தொடர்ந்து இந்த பகுதி மக்களுக்கு ஆதரவு கொடுத்தாலும் இதை இந்த அரசாங்கம் செவி சாய்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். இங்கிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கீரப்பாக்கம், பெரும்பாக்கம், தைலாவரம் ஏரியாக்கள்ல வந்து எங்களை வந்து இங்கிருந்து குடிபெயர்த்தி அங்க வைக்கிறாங்க. ஏதோ ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல எங்களை தூக்கி வீசுறாங்க. எங்களுடைய பொழப்பு என்ன வருது, எங்க குழந்தைகளோட படிப்பு என்ன வருது அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து கண்ணீரோட இங்க தெரிவிக்கிறாங்க. இவ்வளவு துயரங்கள் நடந்துடுச்சு, எங்களுடைய வீடுகளை இடிச்சிட்டீங்க, இதற்கு மாற்றா கொடுக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு அது யாவது ஒழுங்கா இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் கேள்வி எழுப்புறாங்க.
அவங்க கொடுத்துருக்குற வீடு இவ்வளோ உண்டு கூட இது மாதிரி கொடுத்து பொட்டி பொட்டியாக கொடுத்துருக்குறாங்க.
அதில் தண்ணி கிடையாது, ஒரு கரண்ட் வசதி கிடையாது.
நேற்று
எங்கள் பசங்கெல்லாம் அகதி மாதிரி உட்காந்து கியூவில் நின்று சாப்பாடு வாங்குதுங்க. எங்கெல்லாம் தலையெழுத்தா சொல்லுங்க?
அதாவது காசால குண்டு போட்டு அடிச்சான், இங்க புல்டோசர் போட்டு அழிச்சிட்டான், ஜேசிபியை வச்சு அழிச்சிட்டான்.
இந்த மாதிரி பண்றாங்களா? நேற்று ஒரு புள்ளைக்கு மேலே அஞ்சாம் மேலே கண்ணாடி ஊந்து கை குத்தி ஒரு பொண்ணு கை ஒஞ்சி போச்சு நேற்று.
வயித்தெரிச்சலாகுதுங்க.
எவ்வளோ டென்ஷனாக இருக்குதும்மா எங்களுக்கு. எங்க இப்போ எங்க இப்போ அங்கீகாரத்தை மாத்துறாங்களாம், இங்க இருக்க அங்கீகாரத்தை மாத்துறாங்களாம் இப்போ அங்கே.
அங்கேயா? அங்கே உள்ள அங்கீகாரத்தையவா என்ன என்ன மாத்துறாங்களா?
இங்க இருக்க அங்கீகாரத்தையே மாத்துறாங்களாம். ஆ- ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையும் மாத்துறாங்களாம்.
மாத்த மாத்தி என்ன எல்லாமே போச்சு. அதுக்கப்புறம் மாத்தி என்ன பிரயோஜனம்?
உண்மையே சொல்ல முடியல. வீடு கொடுத்தோம் வீடு கொடுத்தோம், அந்த வீட்டுல போய் இருக்கு தங்க அவங்கள போய் கொடுத்தவங்கள ஒரு நாள் போய் தங்க சொன்னா கூட இருக்க மாட்டாங்க. இப்ப இவ்வளவு பாதுகாப்பு போலீஸ் வந்திருக்காங்களே, அவங்களே போய் அங்க போய் போடுங்க, காலையில இருந்து நைட் வரைக்கும் இருங்க நீங்கன்னு சொல்லி இருக்க மாட்டாங்க. நாங்க நேத்து வெறும் டோக்கன் கொடுத்தாங்கன்னு போனது, அப்பயே கீழே உட்காந்துட்டு இருக்கோம், டோக்கனும் வாங்கல நாங்க கையில, வீடு எங்க ஏதுன்னு சொல்லல. இப்ப அப்படியே விழுது, ரெண்டு இது விழுந்து வீடியோ கூட இருக்கு. அப்படியே பிளேடு மாதிரி அப்படியே போட்டுருச்சு பத்தையா. ஏழு தையல் போட்டிருக்காங்க ரெண்டு பேருக்கு, இந்த வீட்டுக்காரங்க அந்த வீட்டுக்காரங்களுக்கு.
கொடுத்துருக்க வீடும் அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை சார். ஒரு ஃபேன் ஒரு லைட்டு, டேப்பை திறந்தா டேப்பு கையோட வந்துது. ஐயாயிரரூவா கொடுக்குறாங்க, அதில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா மீட்ரு மாற்றத்துக்கே வாங்கிக்கிறாங்க அவங்களே. மேலேருந்து கண்ணாடி விழுது. நேற்று ஒருத்தவங்க கண்ணாடி கையில் விழுந்து கிழிச்சி ஏழு தையல் அவங்களுக்கு. ஒருத்தராக வந்து கேட்கல, ஒரு போலீஸ்காரங்க கூட வந்து பார்க்கல. நாங்களே தான் பார்த்து கூட்டின்னு போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாங்களே கூட்டின்னு வந்தால் சேர்த்தோம். இங்கேருந்து போகிற வண்டி கூட நேராக அந்த இடத்துல விட மாட்டேன்றாங்க. நேராக லைனில் நிற்க வச்சு காலையில் போனவங்களுக்கு சாயந்தரம் அஞ்சரை மணி தான் அவங்க வீட்டு உள்ளே அலோட் பண்ணுறாங்க. அது மட்டும் டோக்கன் கொடுக்கணும், அந்த ப்ராசஸ் இந்த ப்ராசஸ்ன்ட்டு அவங்களுக்கு எதுவுமே பண்ணுறது கிடையாது. இன்னி வரைக்கும் அந்த ஐயாயிரரூவா கொடுக்குறது கூட கொடுக்கல. ஜன்னல் திறக்கலாம் பார்த்தா ஜன்னல் க ரெண்டு சைடு தனியாக போகுது. ஒரே ஒரு இல்லை இது தான் கொடுத்துறாங்க. ஒயர் ஜாயிண்ட் பண்ணாத அளவுக்கு மெலிசாக கொடுத்துறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல சார். எதுக்குமே வழி இல்லை.
உங்க மறுவீடு கொடுத்துட்டோன்றிய ஒரு குருவி ஒரு காக்கா கூட இருக்காது அங்கே. பொருள் வைப்போமா, மனுஷன் இருப்பான் அதுக்குள்ள. அந்த அடக்கத்துல எங்களுக்கு ஜெயில் கொடுத்துருக்கீங்களா? ஜெயிலா? நீங்க வந்து பாருங்க, எங்களுக்கு மதிப்பு போட்டு பாருங்க, என்னுடைய ப்ராப்பர்ட்டியோட மதிப்பு. நான் எவ்வளவு செங்கல் வாங்கியிருப்பேன், எவ்வளவு இது மணல் வாங்கியிருப்பேன், எவ்வளவு இது லேபர் கொடுத்துருப்பேன்.
அது மட்டும் இல்ல, இங்க மிக முக்கியமான பிரச்சனையா அந்த மக்கள் முன்வைக்கிறது என்னன்னா கல்வி. இந்த குழந்தைகளோட கல்வி உங்களுடைய வாழ்வாதாரம் தான். இங்க சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருந்தவங்க அடுத்த கட்டமா அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்றது இல்லை. எங்களுக்கு ஒரு சரி வீடை கொடுத்துட்டீங்க, நாங்க இங்க போயிட்டோம், அங்கிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி எங்களுக்கான வாழ்வாதாரத்தை நாங்க எப்படி தேடிப்போம், குழந்தைகள் என்ன பண்ணும், அவங்களோட பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கல்வி எதிர்காலம் என்னவாகும் அப்படின்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
நான் பிளம்பர் எலக்ட்ரிஷனுங்க. இங்கே தான் எனக்கு பொழப்பு எல்லாமே. என்ன பண்ண போறேனே தெரில எனக்கு. என் பொண்ணு லெவன்த்து படிக்குது, என் பையன் வந்து காலேஜ் பண்ணுறான். இப்போ என்ன பண்ண போறேன்னே தெரில. அங்கே போயிட்டு நாங்கள் எவ்வளோ எப்படி போயிட்டு வரணும், எப்படி இருக்க போறோன்னே தெரில. பசங்களை வந்து அனாதை மாதிரி நின்று சாப்பாடு வாங்குறதுக்காங்க.
அவங்க சொல்கிறாங்க அங்கேயே சேர்த்து விட்றேன். ஆக்சுவலாக கவர்மெண்ட் ரூல்ஸே இருக்குது, டென்த்து ப்ளஸ் டூ வந்து எந்த ஸ்கூல்லையும் டேரெக்டாக சேர்க்கக்கூடாது, நைன்த்து லெவல்த்து சேர்க்கலாம். இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த படிப்பு முடிகிற மட்டும் திருப்பி நாங்கள் இங்கே வாடகை வீட்டில் வந்து தங்கி அந்த வாடகை கொடுத்துருந்தா போக வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, ஒரு வழியே இல்லை.
பிளஸ் டூ படிக்கிற பையன் இருக்கான், என்ன பண்றது? இங்க இருந்து அங்க கூட்டிட்டு போய் ஆரம்ப பள்ளி தான் இருக்கான். பிளஸ் டூ படிக்கிறவனை எல்கேஜில போட முடியுமா? திருப்பி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல போடுறதா? ஒரு கடைக்கு போகணும்னா இந்த சைடு பத்து கிலோமீட்டர், இந்த சைடு எட்டு கிலோமீட்டருக்கு நடக்கணும், கடை இல்ல.
இந்த அனகாபுத்தூர் பிரச்சனை அப்படின்னு சொல்றது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச பிரச்சனை கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினைந்து பெருவெள்ளத்துக்கு பிறகே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு பெருவெள்ளத்துக்கு பிறகு அடையாறு ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகள் தான் அந்த பெருவெள்ளத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அதை ஒட்டி அப்போதைய அதிமுக அரசு அந்த அடையாறு ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய நீர் வழித்தடங்களை தடுக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றினாங்க. அதை அடுத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நாங்கள் ஆக்கிரமிப்பு செய்யலை அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு பிறகு இந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணியை வந்து அப்படியே கைவிட்டாங்க. தொடர்ந்து திமுக ஆட்சி வந்ததுனால வந்து இந்த மாதிரியான எவிக்ஷன்ஸ் எல்லாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருக்க சூழல்ல தான் இப்போ இந்த எவிக்ஷன் வந்து நடந்திருக்கு.
இந்த மக்கள் வந்து யாரும் ஆக்கிரமிப்பாளர் கிடையாது. ஆனா நீங்க கூட மீடியால அப்படிதான் போடுறாங்க, ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புன்னா யாருடைய சொத்தை ஆக்கிரமிச்சிருக்கோம்? அரசினுடைய சொத்து வந்து மக்களுக்கு தான் சொந்தம் இல்லையா? அரசியலமைப்பு சட்டமே நம்மளுக்கு உத்தரவாதம் கொடுக்கு. அரசினுடைய சொத்து மக்களுக்கு சொந்தம், மக்கள் குடியிருக்க வீடு இல்லை. இப்ப நீங்க வந்து மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் ஆத்துங்கரையில இருக்கணும்னா மக்களுக்கு என்ன தலையெழுத்தா? இல்லை விரும்பி வர்றாங்களா? எங்களால வாங்க முடியல சார். ஆத்தின் கரையில தடுப்பு சுவர் போட்டிருக்கு, இருபது ஏக்கர் இடம். நாங்கள் இந்திரேசன் கார்டன் சொல்லுவோம், எம்ஜிஆர் நகர் பகுதியில். ஒரு கரை இங்கே இருந்தால் ஒரு கரை வந்து பொழிச்சலூர் வரும் சார். அது கூட கொஞ்சம் போய் பாருங்க சார். அங்கே ஒரு நாலு வீடு சார். இந்த நாலு வீடை சுற்றி அப்ரூவ்டு லேண்டு சார். அந்த நாலு வீட்டுக்கு இரநூறு அடி இது இருக்குது, ஆற்றுக்கும் இதுக்கு இரநூறு அடி இருக்குது சார். அதை விட்டுட்டாங்க, அந்த நாலு வீடை இடிச்சிட்டாங்க சார். ஆற்றுக்கு அந்த பக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பாருங்க, அதுக்கு எப்படி அப்ரூவல் கொடுத்தாங்க? அது நீர்நிலை இல்லையா? இந்த இடம் வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய மக்கள் இங்கே. அதுக்கு அந்த கதரில் பார்த்து நாம கூட அந்த எவிக்ஷன் நடக்கிற இடத்துக்கு வர முடியல சார். ஆனால் எல்லாரும் வந்து நம்ம ந நண்பர்கள் தான். ஒரு ஐநூறு வீடு அறுநூறு வீடுன்னா எல்லோருமே அதுபடியாக தெரியும். போக முடியல. போயிட்டும் பல தலைவர்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க, யாருடைய பேச்சும் கேட்கல. ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க தலைமை செயலாளர். பேச்சுவார்த்தைன்னு வரும்போது தலைவர் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எவிஷனை பற்றி மட்டும் பேசாதீங்க, வேற அந்த மக்களுக்கு அந்த இடத்துல அடிப்படை வசதிகள் இந்த மாதிரிலாம் பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அரசாங்கம் நினைச்சிருந்தா, மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் நினைச்சிருந்தால் இந்த மக்களை இதே இடத்துல வாழ வச்சிருக்க முடியும்.
இந்த மக்கள் எழுப்பக்கூடிய மிக முக்கியமான கேள்வி அப்படின்னா இந்த இடத்த மையப்படுத்தி தான். இதுதான் அடையாறு ஆறு. இந்த கரையோரம் நம்ம நிற்கிறோம். இந்த கரைக்கும் இந்த குடியிருப்பு பகுதிகளுக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கு. நீங்க பார்க்கலாம், இங்கிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு. ஆனா அதோட மறுக்கரையை கரையிலேயே வந்து கட்டுமான நிறுவனத்துடைய லே அவுட் இருக்கு. நிறைய கட்டடங்கள் அந்த பகுதியில் இருக்கு. நாங்க ஆக்கிரமிப்புல இருக்கோம் அப்படின்னு நீங்க சொன்னா இப்ப அதெல்லாம் ஆக்கிரமிப்பு இல்லையா? அது அடையாறு ஆற்றங்கரையோர கரை கிடையாதா? அதை நீங்க பாதுகாக்க வேணாமா? அங்க குடியமர்ந்தா அவங்களுக்கு இந்த பிரச்சனையும் வராதா அப்படின்னு ஒரு மிக முக்கியமான கேள்வி எழுப்புறாங்க. இந்த மே பதினேழு இயக்கமா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய மக்களா இருக்கட்டும், வைக்கிற மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி எட்டுல குடியிருப்பு பகுதியா அறிவிக்கப்பட்ட ஒரு இடம், சிஎம்டிஏவால அறிவிக்கப்பட்ட ஒரு இடம், திமுக அரசால் patta வழங்குவதற்கு ரசீது கொடுக்கப்பட்ட இடம், இப்போ எப்படி ஆக்கிரமிப்பு பகுதியா மாறுச்சு அப்படிங்கிறத அவங்க எழுப்புற கேள்வி. இதற்கு அரசாங்கம் தான் பதில் சொல்ல வேண்டும்.